அனைவருக்கும் வணக்கம். எங்களுடைய என்னுடைய மூணு துருவங்கள் வந்து இப்போ டபுள்ஸ் சுற்றி காட்ட போகிறாங்க. நீங்கள் அதை பாருங்கள். இப்போ இவர் வந்து சுற்றுனது வந்து என்னோட பையன் ரஞ்சன். இப்போ அடுத்தாவது சுற்ற போகிறது வந்து ரவிக்குமார். இப்போ என்னோட மூணாவது துருவம் வந்து ராஜ். எப்படி செய்கிறான் பாருங்க.
ஆ ஸ்டார்ட்.
எடு எடு. இப்போ நீங்கள் பார்த்தீங்களா, இப்போ மூணு துருவங்களையும் செஞ்சு காட்டிக்கிறாங்க. இது எப்படி இருந்ததுன்னு உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. இதுதான் குரு வழி கல்வி. ஒரு கலையை குரு குரு தொட்டு காட்டாத ஒரு விளையாட்டு கற்றுக்க முடியாது அப்படின்றதுக்கு உதாரணம் என்னோட மாணவர்கள் எப்படி செஞ்சாங்க நீங்கள் பார்த்தீங்க. இதனுடைய இதனோட பாடங்கள் எப்படி இருந்தது உங்களுக்கு கமெண்ட் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.